Hi all, welcome to S K Innovations. thirty days healthy snacks சீரீஸில் இன்றைக்கி டே டுவெண்ட்டி டூவில் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kaara poli கோதுமை மாவை பயன்படுத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. சப்பாத்தி மாவுக்கெல்லாம் பிசைவோம் இல்லைங்களா, அதை விட வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம தண்ணி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இது மூணுமே நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தியை விடவும் நல்லா டோ வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரியும் இலகுனா மாதிரியும் நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு திரும்பவும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு திரும்பவும் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இது மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா இதை அப்படியே ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கே நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் ரெண்டு மணி நேரம்லாம் ஊற வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஊறுற டைமில் நம்ம இதுக்கான ஸ்டஃபிங் செஞ்சிடலாம். ஸ்டஃபிங்க்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட், பதினஞ்சு பீன்ஸ் இதெல்லாமே ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு, அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது நல்லா வெந்ததும் ஒரு மேஷர் இல்லாட்டி ஸ்பூனு வச்சு நல்லா இதை மசிச்சு விட்டுருங்க. காய்கறிகள் வந்து பெருசு பெருசாக இருக்கும்போது நம்ம மாவில் வச்சு கையால் தட்டினோன்னா அது வந்து மாவு பிரிஞ்சு வெளியே வந்துடும். அதனால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதோடு ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்கக்கூடிய காய்கறிகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்கறிகளை ஓரளவுக்கு நல்லா கலந்துட்ட பிறகு இதோட மசாலா பொருட்களை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இதோடு நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே காய்கறிகள் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகள் பொடி பொடியாக நறுக்கி போட்டு அதை நல்லா கலந்துட்டு நம்ம இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சிட்ட பிறகு இதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக, இப்போ மாவு எந்த அளவுக்கு உருண்டை சைஸ் எடுத்தீங்களோ அதே சைஸ் அளவுக்கு இந்த ஸ்டஃபிங்கையும் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவும் நல்லா ஊறி இருக்குது. இதை ஒன் டைம் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரே சைஸில் எல்லா உருண்டைகளும் வரா மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்துட்டு அதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாலித்தீன் கவர்லேயோ இல்லாட்டி வாழை இலையிலையோ லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு உருண்டைகளாக வச்சு இந்த மாதிரி எண்ணெயை தொட்டு கையாலேயே நல்லா தட்டி விட்டுட்ட பிறகு நம்ம வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி பால் மாதிரி வச்சு மாவை வந்து சுற்றி கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம்.
நம்மளுக்கு எந்த அளவுக்கு தின்னாக வேணுமோ அந்த அளவுக்கு தின்னாக நம்ம தட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டிட்ட பிறகு ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய் விட்டு இதை வந்து இந்த மாதிரி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நெய் போடும்போது இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து சர்வ் பண்ணலாம். போளி வந்து எப்போவுமே இனிப்பாக தான் எல்லோரும் ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காவோ இல்லாட்டி நைட்டு டின்னர் ஸ்கூல் snacks க்கு கூட நீங்கள் இதை கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபிஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.